விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு பார்க்க போகிற பழமும் ஒரு வித்தியாசமான பழம் தாங்க. இருந்தாலும் இந்த பழத்தை பற்றி நான் ஆல்ரெடி பதிவு பண்ணிட்டேன். இப்போ ஏன் பதிவு பண்ணேன்னா, சரி இந்த பழத்தை சாப்பிட்டு பார்த்துடலாம்டா, இதை உள்ளே ஓப்பன் பண்ணிலாம் நான் காட்டியிருக்க மாட்டேன், அதுக்காக தாங்க இந்த பதிவு. ஆனால் என்னால் இந்த தடவையும் சாப்பிட்டு பார்க்க முடியலை. என்ன ரீசன்னா, ஒரு இடத்துல பழம் வந்து ரொம்ப கனிஞ்சிருச்சு, இன்னொரு இடத்துல காயாக தான் கிடச்சிச்சு. ஸோ இதோட டேஸ்ட் வந்து எப்படி அப்படின்னு பார்க்குறப்ப நான் அந்த கனிஞ்சதை வந்து சாப்பிட்டு பார்த்தேன், நல்ல இனிப்பு சுவை. ஸோ அதை கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணி ஆகணும்ல. ஏன்னா நம்ம வந்து மரங்கள் வாங்கி நிறைய வித்தியாசமான பழங்கள் வாங்கி வளர்க்கணும் அப்படின்ற ஆசை இருக்குது. அதில் ஏதாவது முக்கியமான பழங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, மிகப்பெரிய மரம், நிறையா பழங்கள் வந்து காய்க்கக்கூடிய ஒரு மரம் அப்படின்னா இதை தாங்க சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு மரத்தில், நல்லா வளர்ச்சியான மரத்தில் உங்களுக்கு 20,000 காய்கள்லாம் காய்க்கும்னா பாருங்களேன், அப்படி வந்து காய்க்கும். ஸோ அவ்வளோ பிரம்மாண்டமாக வந்து வளரக்கூடிய ஒரு மரம் தான் இந்த மரம். இதை மாடி தோட்டத்துலலாம் வளர்க்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக வளர்க்கலாங்க. கிராஃப்டடு இப்போ வந்து சின்ன செடிகளும் இருக்குது. நீங்கள் என்னென்னா அந்த காய்களோடையே போய் வாங்கிட்டு வந்து வளர்க்கலாம். ஆனால் என்ன, அளவான காய்கள் தான் கொடுக்கும். இது என்ன, நம்ம வந்து 20,000 காய்கள் எங்கே சும்மா தொட்டியில் வளர்த்தோம்னா 2 காயோ 3 காயோ கொடுக்குறது எங்கே? ஸோ அதை கம்பேர் பண்ணிக்கணும். இது பேர் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சாண்டோல் பழம் அப்படின்வாங்க, சாண்டோல் சாந்தோல் அப்படின்வாங்க. இதில் 2 ரகத்தை நம்ம ஊரில் சொல்லுவாங்க. என்னென்னா சாந்தோல் அப்படின்னு சொல்லி ஒரு புளிப்பு சுவையை சொல்லுவாங்க, இனிப்பு சாண்டோல் அப்படின்வாங்க, இனிப்பு சாந்தோல் அப்படின்வாங்க. வேறு ஒன்றுமே இல்லைங்க. இதில் பேசிக்காக 2 ரகம். அந்த 2 ரகம்ன்ட்டு எப்படியெல்லாம் மீன் பண்ணுவாங்கன்னா, மஞ்சள் சதை, அதாவது வெளித்தோற்றம் வந்து மஞ்சள், வெளித்தோற்றம் சிகப்பு, இதை வந்து 2 ரகம்னு சொல்லுவாங்க. இன்னொன்று மெல்லிசான தோல், கடினமான தோல், இதை வச்சு சொல்லுவாங்க. இன்னொன்று சின்ன பழம், பெரிய பழம், இதை தாங்க வகைப்படுத்துவாங்க. இதை எப்படின்னா உள்ளே இருக்க சதை இருக்குல்ல, இது எப்படின்னா உங்களுக்கு நம்ம மங்கோஸ்டின் இருக்குல்ல அதே மாதிரி தாங்க இருக்கும், மஞ்சள் கலரில் இருக்கும். உள்ளே ஓப்பன் பண்ணோன்னா நல்லா வெள்ளை கலரில் சதை, அந்த பஞ்சு போல் உள்ள சதை, அதை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதை வந்து என்னால் சாப்பிட்டு பார்க்க முடியல. பட் இருந்தாலும் நான் வந்து என்ன பண்ணேன், கொஞ்சம் இதாக இருந்தாலும் லைட்டாக சாப்பிட்டு பார்த்தேன், நல்ல இனிப்பு சுவையாக இருந்துச்சு. இந்த வெளித்தோல் இருக்குல்ல, இப்போ நம்ம மங்கோஸ்டின் என்ன பண்ண முடியாதுன்னா வெளித்தோலை சாப்பிட மாட்டோம். இதை வந்து சாப்பிட்லாங்க. நல்ல ஓரளவுக்கு பழம் பழுத்து இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு நல்ல வித்தியாசமான டேஸ்ட்டு, ஒரு ஆப்பிளோட சுவை, ஒரு பீச்சோட சுவை, அந்த மாதிரி தான் சொல்லலாம். கலந்த கலவையாக இருக்கும். உள்ளே இருக்க சதை வந்து நல்லா சூப்பராக இனிப்பான டேஸ்ட்டு, வெளியில் இருக்க சதை வந்து இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு. இதில் வந்து சாப்பிட முடியாத சதையில் உள்ள பழங்களும் இருக்குது. ஆக மொத்தத்தில் நம்ம நல்ல மரங்கள் ஒரு தாய் மரத்துலேருந்து வாங்கி வச்சோம் அப்படின்னா அதே மரங்கள் வரும். விதைகள் மூலமாக அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா எது மாதிரி எதுனாலும் வரலாம். கடினமான தோல் வரலாம், இல்லை மெல்லிச தோல் வரலாம். உலகத்தில் இதுக்கு என்னென்ன பேர்லேன்னு பார்த்தீங்கன்னா சாந்தோல், செந்தூல், அப்புறம் பருத்தி பழம்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா பருத்தி பழம்ன்றது உள்ள பஞ்சு போல் இருக்குல்ல, அதுக்காக. இதை வந்து தாவரவியல் ரீதியாக சாண்டோரிக்கம் கோட்ஜோபோ அப்படின்வாங்க, கோட்ஜோபே அப்படின்வாங்க. இது எதோட குடும்பத்தை சேர்ந்தது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மெலியேசிய குடும்பத்தை சேர்ந்த தாவரம் தாங்க. கிட்டத்தட்ட 150 அடி வளரக்கூடிய ஒரு மரம், பிரம்மாண்டமாக பெருசாக வளருங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, 20,000 காய் காய்க்கன்னா எவ்வளோ பெருசாக வளரணும். மரத்தோட வளர்ச்சி வந்து சீக்கிரமே இருக்கும். நீங்கள் ஒரு விதைகள் மூலமாக உற்பத்தி பண்ணுறதே 5 வருஷத்துக்கு மேலே வந்து கண்டிப்பாக பழங்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு 10 வருஷம் 15 வருஷம் ஆன மரங்கள்லாம் அவ்வளவு காய்கள் வந்து காய்க்கும். இதோட தாயகம் பார்த்தோம்னா நம்ம தெற்கு ஆசியா தான். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்தோனேசியா, மலேசியா இங்கெல்லாம் வந்து நிறையா பார்க்கலாம். அதுக்கப்புறம் இலங்கை, அப்புறம் இந்தியா, ஆஸ்திரேலியா இங்கெல்லாம் வந்து அப்படியே பரவுச்சு. இப்போவும் உலகத்தில் வந்து ஒரு வர்த்தக ரீதியாக இந்த பழம் வந்து ஒரு இடம் பெற்றிருக்குன்னே சொல்லலாம். என்னன்னா இது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் என்ன பண்ணிடுறது, பறித்து வச்சாலும் அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டு போகாதுங்க. நமக்கு கிடைச்ச பழம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒன்று பழம் ஒன்று காய். அந்த காயை வந்து சாப்பிட முடியாது. என்னென்னா அந்த பிசு பிசு தன்மையெல்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, நான் நறுக்கி பார்த்தாலும் அந்த பஞ்செல்லாம் இல்லை, நல்லா கெட்டியாக இருந்துச்சு. நான் சாப்பிட்டு பார்த்ததுல அந்த ஒரு டேஸ்ட்டு தெரியலை, ஒரு பெரியதே தெரியலை. ஏன்னா நம்ம வந்து இனிப்பு சுவையோ ஏதோ ஒன்று இருந்தால் தானே சொல்ல முடியும். ஒரு பழத்தை வந்து காய் சாப்பிட்டோம்னா எப்படி ஒரு துவர்ப்பு சுவையாக இருக்கும், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நல்ல மருத்துவ குணம் நிறைஞ்ச ஒரு பழம் தாங்க. அதே நேரத்தில் இந்த பழத்தோட விதைகள் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து சாப்பிட்டுட்டு நிறைய மருத்துவ ரீதியாக பிரச்சனைகளை வந்து உருவாக்கியிருக்கு. நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, இப்போ வந்து விதையை சாப்பிட கொட்டையை சாப்பிடாதீங்கப்பா, வயிற்றுக்குள்ளே வந்து செடி முளைக்கும், அது இந்த செடிக்கு பொருந்துங்க. இது சப்போஸ் இந்த பழத்தை சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம குடல் பகுதியை வந்து கிழிச்சு விட்ருமாமா. அதனால் வந்து இப்போவும் வந்து உலகத்தில் நிறைய இந்தோனேசியா பகுதிகளில் ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, வருஷத்துக்கு ஒரு 200 கேஸாவது வந்து இந்த கொட்டையினால் பாதிப்பு அடைஞ்சிருக்கு அப்படின்னா பாருங்கள். ஸோ மொத்தத்தில் நம்மளை என்ன பண்ணக்கூடாது, இது மேக்ஸிமம் என்ன பண்ணிடணும், அந்த விதைகளை வந்து சாப்பிடக்கூடாது. இது எப்படி சாப்பிட்லான்னா அப்படியே நெருக்கி உள்ளே இருக்க கூழை வந்து சாப்பிட்லாம். மேலே இருக்க தோல் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸோ இல்லை ஒயினு இல்லைனா வந்து ஜாமு அந்த மாதிரி எது இருந்தாலும் சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்லாம். அதே நேரத்தில் வந்து உணவாகவும் சமைச்சு சாப்பிட்லாம். நீங்கள் இனிப்பாக வேணும்னாலும் நம்ம என்ன பண்ணலாம், இனிப்பெல்லாம் ஆட் பண்ணி சாப்பிட்லாம். இல்லைனா மசாலா பொருட்கள்லாம் ஆட் பண்ணி அந்த வெளித்தோல் இருக்குல்ல அதை வந்து நம்ம சமைச்சும் சாப்பிட்லாம். மீன் உணவுகளுக்கு வந்து இதை பயன்படுத்துவாங்க. அதே நேரத்தில் வந்து மாமிச உணவுகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கும் இதை வந்து பயன்படுத்துவாங்க. இதோட நாற்றுகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நர்சரிஸில் சாண்டல் அப்படின்னு கேட்டிங்கனாலே கிடைக்கும். வாங்கி ஈஸியாக வளர்க்கலாங்க. இதோட இலைகள்லாம் நல்லா பெருசாக இருக்கும், பழம் வந்து சூப்பராக இருக்கும். அதிகப்படியாகவே பார்த்தீங்கன்னா இந்த பழத்தை பொறுத்தவரை ஒரு 10 சென்டிமீட்டர் அந்த விட்டத்தில் தான் இருக்கும். பார்க்குறதுக்கு 10 சென்டிமீட்டர் அதிகம் தாங்க, அதோட சின்ன பழங்களாக தான் இருக்கும். நீங்கள் இதை வந்து உலகத்தில் எல்லோ மங்குஸ்டின் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. மஞ்சள் மங்கோஸ்டின்னு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காட்டு மங்கோஸ்டின்னு அப்படின்ற பேர்லையும் அழைப்பாங்க. ஒரு வித்தியாசமான மரம் தாங்க, அதிகமான காய்கள் கொடுக்கக்கூடிய மரம். மேக்ஸிமம் இதெல்லாம் வந்து நம்ம எப்படி இல்லைன்னா ஒரு தோட்டத்தில் நட்டு வச்சோம் அப்படின்னா நல்ல பெருசாக நிழல் கொடுக்கும். அதே நேரத்தில் வருடாந்தர காய்களும் கொடுக்கும். இந்த மரத்தை பொறுத்தவரை சீசன் வந்து இப்படி தான் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய இடங்களில் பார்க்குறப்ப வருஷம் ஃபுல்லாகவே நம்ம வந்து காய்கள் பார்க்குற மாதிரி இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வருஷம் ஃபுல்லாகவே காய்கள் எதிர்பார்க்கலாம், குறைஞ்ச காய்களாவது எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி உலகத்தில் ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு தன்மை வந்து வித்தியாசமாக இருந்துகிட்டு தாங்க இருக்குது. ஸோ சூப்பரான ஒரு மரம் தான், கண்டிப்பாக நீங்களும் வாங்கி வளங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.